நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான காங்ரேஜ் கிராஸ் கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குமே ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான காங்ரேஜ் கிராஸ் மாடுங்க. மாடு வந்து தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு மடிசெட்டு அமைப்பில் நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் நல்லா நின்று குணமாக நிற்கக்கூடிய மாடுங்க. நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து தலையீத்துலேயே எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க, தலையீத்து மாடுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நீங்கள் பால் கறக்கிற video கூட பார்க்கலாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 62,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. சேஃபாக அவங்களே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அருமையான காங்ரேஜ் கிராஸ் மாடுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. தவறாமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.